நான் நிறைய நண்பர்கள்ட்ட ஏதாவது படிக்கணும்னா என்ன புக்கு படிக்கலாம் அப்படின்னு கேட்டவங்கள்ட்ட நான் நிறைய பேர்கிட்ட முதல்ல பரிந்துரைக்கிற புத்தகம் வந்து சேப்பியன்ஸ் தான். ஏன்னா அந்த சேப்பியன்ஸை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகளையும் கொஞ்சம் புரிந்து கொள்ளலாம் என்கிற ஒரு பார்வை எனக்கு தோன்றியது. அதனால நான் அதை நிறைய நண்பர்கள்ட்ட இதை வாசிங்களேன் அப்படிங்கிறத சொன்னேன். நண்பர்களே, ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று விஷயத்தை நாம புரிந்து கொள்ளணும். கோவிட் அப்படிங்கிற அந்த கரோனா வைரஸை வந்து நம்ம அத்தனை பேரும் ஒரு பரம எதிரியா இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா மனிதன் இந்த சூழலுக்கு எவ்வளவு எதிரியாக காலகாலமாக இருந்து கொண்டிருக்கிறார், இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிஞ்சோம்னா இன்னைக்கு நடக்கிற விஷயத்துக்கு நமக்கு ஓரளவுக்கு அதனாலதான் அது நடக்குது அப்படிங்கிற ஒரு ஏற்பாடு பண்ணலாம். அந்த சேப்பியன்ஸ் நூல்ல வந்து ஒரு ஒரு விஷயத்தை அப்படியே முதல்ல அது முதல்ல ஒரு நூறு பக்கம் பெரிய புஸ்தகம், ஒரு ஐம்பது நூறு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மனிதன் என்கிற அந்த ஹோமோசெப்பியன்ஸுங்கிற ஒரு குரூப் உள்ள வந்ததுக்கு அப்புறம் பூமிக்குள்ள ஒரு எழுபதாயிரம் வருஷம் இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. தெரியல நமக்கு, ஒரு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடிக்கு முன்னாடி ஒரு பெரிய பெருவெடிப்பு நிகழ்ந்தது, ஒரு மூணு லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி அணுக்கள் இணைந்திருக்கலாம் அப்படின்லாம் ஒரு கணக்கு சொல்றாங்க. அதுல மனித இனத்துக்கான ஒரு வரலாறுன்னு ஆரம்பிக்கிற புள்ளி பார்த்தா ஒரு எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மனித குழுக்கள், எப்படி பார்த்தாலும் அது வந்து நம்ம ஒரு மனித குரங்குகளிலிருந்து நம்ம வெளியே வந்திருக்கோம். அதுல குறிப்பா சிம்பன்சி என்கிற இனத்துக்கு தான் நமக்கும் அவங்களுக்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு மரபியல் ஒற்றுமை இருக்கு. அந்த மரபியல் ஒற்றுமை இருக்கிற அந்த சிம்பன்சிலிருந்து வந்த அந்த ஹோமோசெப்பியன்ஸ் அப்படிங்கிற அந்த மனித இனம் வந்து எப்படியெல்லாம் அந்த பூமிக்குள்ள நகர்ந்து கிழக்கு ஆப்பிரிக்கால அந்த ஹோமோசெப்பியன்ஸ் வந்து இருந்ததாக மானுடவியலாளர்கள் வரலாற்றாளர்கள் கருதுறாங்க. அந்த கிழக்கு ஆப்பிரிக்கால இருந்து மேல நோக்கி ஐரோப்பா நோக்கி போனப்ப, அப்புறம் அப்படியே ஆசிய வழிக்கு வந்தப்ப ஆஸ்திரேலியாவுக்கு பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் போயிருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க. அப்புறம் ஐரோப்பால இருந்து அப்படியே மேல ஆர்டிக்ல இருந்து அலாஸ்கா வழியாக கனடாக்கு இறங்கி அமெரிக்காக்குள்ள போய் தென் அமெரிக்கா வரைக்கும் வந்ததாகத்தான். இதுதான் அந்த சித்திரம். இந்த சித்திரத்துல எங்கெல்லாம் இந்த ஹோமோசெப்பியன்ஸ் நகர்ந்து நகர்ந்து போறாங்களோ அங்கெல்லாம் அதுவரைக்கு மிகச்சிறப்பாக இருந்த பல விலங்கினங்கள் அழிந்து போயிருக்கின்றன. இதுல ரெண்டு கருதுகோள் இருக்கு. இல்ல இல்ல மனுஷன் அழிக்கல, கால அப்ப நடந்த பனி யுகங்கள், அப்ப நடந்த வெப்பநிலை மாற்றங்கள், சுனாமி மாதிரியான பேரழிவுகளில் இழந்திருக்கலாம்னு ஒரு கருதுகோள் இருக்கு. ஆனா அதுக்கு பெரிய சான்றுகள் இல்லை. ஆனா ஒரு முக்கியமான சான்று என்ன வருதுன்னா, எப்ப ஹோமோசெப்பியன்ஸ் அந்த இடத்துக்கு போனாங்களோ அந்த இடத்துல அங்க இருக்கக்கூடிய முக்கியமான உயிர்கள் அழிஞ்சிருக்கு. ஒரு உதாரணம், மாமூத் அப்படின்னு ஒரு இனம். நீங்க மாமூத்துன்னு நீங்க சும்மா இணையம் படிக்கிறவங்க எம்ஏ எம்ஓ டபிள்யூ டிஹெச்ன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். யானையை விட மிகப்பெரிய அளவுல மிக பெரிய உருவத்தோடு இருந்த மாமூத் இனம் சைபீரியால இருந்துச்சு. அந்த சைபீரியால வடக்கு ஸ்காண்டினேவியன் கண்ட்ரில இருந்த மாமூத் இனம் என்றைக்கு மனிதன் அங்க போனானோ அதுக்கப்புறம் அங்க கம்ப்ளீட்டா காலி. மடகாஸ்கர் தீவு, ஆப்பிரிக்காவுக்கு கீழே இருக்க அந்த மடகாஸ்கர் தீவுல யானை பறவை அப்படின்னு ஒரு பறவை இருந்திருக்கு. அதுக்கெல்லாம் இன்னைக்கு எவிடன்ஸ் இருக்கு. அந்த யானை பறவைங்கிறது கிட்டத்தட்ட ஐநூறு கிலோ எடையுள்ள பறவை. அதுக்கு ஒரு மிகப்பெரிய ரெக்கை இருக்கு. அதனோட எடையை வச்சுட்டு அது பறக்க முடியாது. ஆனா அதுக்கு பேர் யானை பறவை, எலிஃபென்ட் பேர்ட் அப்படின்னு போடுறாங்க. மடகாஸ்கருக்கு இவன் நுழைஞ்ச சில ஆண்டுகள்ல, சில நூறு ஆண்டுகள்ல மொத்தமா அந்த யானை பறவையை காணோம். லெமூர் அப்படின்னு ஒரு இனம், ஒரு விலங்கினம் வந்திருக்கு. அதுவும் கம்ப்ளீட்டா இவங்க நகர்ந்த உடனே காலியா இருக்கு. ஆஸ்திரேலியாவுக்கு பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே இந்தோனேஷியால இருந்து இந்தோனேஷியால இருந்து பாலினேஷியன் தீவுகள் வழியாக அப்படி ஆஸ்திரேலியாக்குள்ள நுழைறாங்க. அந்த தீவுகளுக்கு வந்து நடந்து கிராஸ் பண்ணிட முடியாது லேண்ட்லயே. நூறு கிலோமீட்டர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய நீர் சந்திகளை நீந்தி கடந்திருக்கிறார்கள் அப்படின்னு அந்த ஹராரி, அந்த நோவா ஹராரிங்கிற சேப்பியன்ஸுடைய ஆசிரியர் எழுதுறார். அவர் நீந்தி கடந்து போய் அவர் அழகா ஒரு வரி எழுதுறாரு. அந்த கடற்கரையில் கால் பதித்தவுடன், பதித்து அந்த கடற்கரைக்கு உள்ள தாண்டி உள்ள நிலப்பரப்புக்கு போயிருப்பாங்க. அந்த கடற்கரையில் கால் பதித்து அவர் நிலப்பரப்புக்கு போனப்புறம் அந்த கடல் அந்த கால் அந்த கரையில் இருந்த அந்த பதிவுகளை அந்த கடல் அழித்திருக்கலாம். ஆனால் அந்த மனிதன் உள்ள போய் அந்த ஆஸ்திரேலிய காடுகளுக்கு உள்ள போய் அவன் பண்ண அட்டூழியத்துல அங்க இருந்த டைப்ரோடுடான் அப்படின்னு ஒரு டைப்ரோடோடான் ஒரு மிகப்பெரிய கங்காருவினுடைய பெரிய வடிவம், அந்த கங்காரை விட மிகப்பெரிய அளவு இருந்த டைப்ரோடோடான் மொத்தமா அழிஞ்சு போச்சு. ஒட்டு மொத்தமாக அந்த டைப்ரோடான் அழிக்கிற அளவுக்கு மனுஷன் மட்டும் தானே இருக்கான். அவர் ஒரு வரி எழுதுவார், மனுஷன் வந்து அவங்க பார்வையில இருந்து பார்த்தா, ஒரு மாமூத்துல இருந்து பா மாமூத்து வந்து மனுஷனை பார்த்தா, இல்ல இந்த டைப்ரோடோடான் வந்து பார்த்தா, யானை பறவை வந்து மனிதனை பார்த்தா எப்படி பார்த்திருக்கும்? ஏதோ பஞ்சத்துல அடிபட்ட ஒரு மனுஷ குரங்கு ஒண்ணு வந்திருக்கு, இப்படின்னு இருக்கு, இதெல்லாம் நம்மளை என்ன செய்ய போகுது அப்படின்னு தான் அந்த விலங்கினங்கள் நினைந்திருக்கும். ஆனால் இந்த ஹோமோசெப்பியன்ஸ் இந்த எழுபதாயிரம் வருஷத்துல இருந்து பன்னெண்டாயிரம் வருஷம் வரைக்கும் அந்த முப்பத்தெட்டு நாற்பதாயிரம் ஆண்டுகள்ல இவனுக்கு இருந்த பெரிய மூளையில இவன் இத்தனை நாட்கள் தகவமைப்புக்காக இவன் வளர்த்து கொண்ட வன்மம், வளர்த்து கொண்டிருந்த குரூரம், வளர்த்து கொண்ட வன்முறையில நாமெல்லாம் வீழ்ந்து போவோம் என்று மாமூத்து நினைத்திருக்காது. இந்த இன அழிவுகள் நடக்குது. இப்ப எனக்கு முன்னாடி பேசிய வேணுகோபால் சார் சொன்னார், ஒரு இலங்கையில் நடந்த இன அழிவு. இந்த இன அழிவை மனிதன் எழுபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே செய்து கொண்டே தான் இருக்கிறான். இன்னைக்கு நேத்து இல்ல. நியோண்டத்தால் அப்படின்னு ஒரு நியாண்டர் பள்ளத்தாக்கில் இருந்த ஒரு மனித குழுக்கள் எங்கே போச்சுன்னு ஒரு பெரிய சர்ச்சை உண்டு. அந்த நியோண்டர்தால் என்ற குழுக்களை ஒட்டுமொத்தமாக அழித்தது ஹோமோசெப்பியன்ஸ் தான் அப்படின்னு ஒரு மிக முக்கியமான கருதுகோள் இருக்கிறது. இதெல்லாம் நமக்கு ஏன் தேவை? இங்க எதுக்கு கரோனா கற்றதும் பெற்றதுக்கும் ஹோமோசெப்பியன்ஸ் இப்படி அட்டூழியம் பண்ணி தான் இங்க எல்லாரும் நம்மளாம் ஹோமோசெப்பியன்ஸ், நம்ம தாத்தா தான், நம்ம பெரியப்பா தான், இங்க வந்து நம்ம உட்கார்ந்து இருக்கிறோமே, நாம் காலகாலமாக சூழலை அழித்தவர்கள் என்பதை வந்து உணர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த சேப்பியன்ஸ் புத்தகத்தை நான் இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு நாம் சுற்றுச்சூழலை எப்படியெல்லாம் அழிச்சிட்டு வரோம், சிதைச்சிட்டு வரோங்கிறது நிறைய பேர் படித்து கொண்டிருப்போம், பார்த்து கொண்டிருப்போம், சில பேர் அதற்காக பொங்கி எழுந்து போராடி கொண்டிருப்போம். ஆனா இந்த சூழல் சிதைவை தொடர்ச்சியாக மனிதன் இங்கே செய்து கொண்டிருக்கிறான். இந்த விலங்கினங்கள்ல நம்ம வந்து நடுவுல தான் இருந்தோம். எப்ப வந்து ஒரு சிம்பன்சிக்கு, ஒரு அம்மா சிம்பன்சிக்கு ஒரு பையன் மனிதன் பிறந்தானோ அன்னையிலிருந்து மனித இனம் தொடர்ந்ததாக பரிணாம தியரியில, டார்வினோட தியரியில நமக்கு படிச்சிருக்கோம். அப்ப நம்மளுடைய இடம் வந்து நடுவுல இருந்துச்சு. மேல சிங்கம், யானை, மாமூத், யானை பறவை எல்லாம் மேல இடத்துல இருந்துச்சு. நடு இடத்துல நம்ம இருந்தோம். கீழே சிறு உண்ணிகள்லாம் பூச்சி, எறும்பு இதெல்லாம் கீழே இருந்துச்சு. இந்த நடுவுல இருந்து மிக உயரத்துக்கு நாம வெகு சீக்கிரமா நகர்ந்துட்டோம். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த சிங்கம், யானை, மாமூத் இதெல்லாம் பரிணாம வளர்ச்சியில அந்த இடத்துக்கு வர்றதுக்கு மூணு லட்சம் நாலு லட்சம் ஆண்டுகள் ஆகுது. ஆனா நாம வெறும் இருபத்தாயிரம் முப்பதாயிரம் வருஷத்துல மேல் இடத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வன்முறையாளரான கொன்றுண்ணிகளாக மாறிட்டோம். அப்படிதான் சொல்லணும் இதை. மனிதர்கள் ஒரு மிகப்பெரிய கொன்றுண்ணிகளாக மாறியதற்கு இந்த இருபத்தி ஏழு இருபத்தெட்டாயிரம் வருஷத்துல நம்ம பெற்றுக்கொண்ட இந்த பெரிய மூளையினால் கற்றுக்கொண்ட அறிவுதான் காரணமாக இருந்திருக்கிறது. இவ்வளவு சீக்கிரம் மேல வந்ததுனால அந்த மாமூத்தினாலேயோ அந்த யானை பறவையினாலேயோ இங்கே வந்து நிஃபா வைரஸ்கள் இல்லை, இங்கே வந்து கோவிட் வைரஸ், கொரோனா வைரஸ் இல்லை, இங்கே இன்ஃப்ளூயன்சா வைரஸ்னாலெல்லாம் பிரச்சனை வரல. ஆனா படுவேகமா நம்ம மேல வந்ததுனால நாம வந்து இந்த நிஃபா வைரஸையும் கோவிட் வைரஸையும் கொரோனா வைரஸையும் உருவாக்கி கொண்டே இருக்கிறோம், நேரடியாகவோ மறைமுகமாகவோ என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நண்பர்களே, ரொம்ப உன்னிப்பா கவனிக்கப்பட வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல வந்த இன்ஃபுளுன்சா வரும்போது இப்படியான செய்திகள், இப்படியான அறிவியல் தரவுகள் நமக்கு தெரியாது. அப்பமும் பதறி ஒரு கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது லட்சம் மக்கள் இறந்து போனதெல்லாம் நம்ம படிச்சோம். ஆனா அன்றைக்கு என்ன காரணம்னு தெரியாது.
ஆனா இன்னைக்கு இங்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கரோனா கோவிடினுடைய அந்த வைரஸ் வந்து ஏன் மியூட்டேட் ஆகுது, ஏன் அது வந்து நமக்கு பிரச்சனை பண்ணுதுங்கிறதுக்கான காரணம் தெரிந்த பின்பும் இனி வரக்கூடிய காலங்கள்ல மறுபடி மறுபடி இதே சூழல் பிரச்சனைகளை நாம் உருவாக்கினா நம்முடைய அடுத்த தலைமுறைகள் வஉசி மைதானத்தில் உட்கார்ந்து அறிவு திருவிழாவில் கலந்து கொண்டு இப்படியெல்லாம் பாரம்பரிய உணவுகளை ருசித்துக் கொண்டோ இல்ல நல்ல புத்தகங்களை படிப்போம் என்பதற்கு ஒரு துளி கூட கேரண்டி கிடையாது. அப்ப அந்த சூழலுக்கு நடத்தக்கூடிய சிதைவுகளுக்கு எதிராக நாம் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு தான் கோவிட்ல நம்மை காத்துக் கொள்வதற்கான முதல் விஷயம். கபசுர கஷாயத்தை, நிலவேம்பு கஷாயத்தை எல்லாம் விட ரொம்ப ரொம்ப அடிப்படையான முக்கியம், நம்ம அளவுல இந்த சூழலுக்கு எந்த சிதைவும் ஏற்படுத்தக்கூடாது.